இதனால் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், பொதுமக்களே, வாகன ஓட்டிகளே, சாலையில் விபத்து, உஷார் உஷார் உஷார், கவனமுடன் செல்லுங்கள், சாலை விபத்தை தவிருங்கள். இதோ போலீசார் கூறும் அறிவுரைகளை கேளுங்கள்.
சாலை விதியை மதிப்போம், உயிரிழப்பை தடுப்போம்.
அரியலூர் மாவட்ட காவல்துறை மற்றும் மீன்சுருட்டி காவல் நிலையம் மற்றும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் அன்பான வேண்டுகோள்.
சாலையில் எதிர் திசைகள் பயணிப்பதால் பல விபத்துக்கள் ஏற்படுகின்றன. எனவே எதிர் திசைகள் பயணிப்பதை தவிர்க்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம். எதிர் திசைகள் பயணிப்பதை தவிருங்கள், எதிர்காலம் இருப்பதை உணருங்கள். இருசக்கர வாகனம் ஓட்டும் பொழுது இருவர் மட்டுமே பயணம் செய்ய வேண்டும். இருவரும் தலைக்கவசம் அணிந்து பயணம் செய்யுங்கள். தலைக்கவசம் உங்களின் உயிர் கவசம். இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுபவர்கள் கண்ணை கூசும் விளக்குகளை பயன்படுத்துவதை தவிர்க்க கோருகிறோம். அதனால் ஏற்படும் விபத்தினை தடுப்பீர். கண் கூசும் விளக்கினை பயன்படுத்தாதீர். ஒரு குடும்பத்தின் விளக்கை அணைக்காதீர். டிராக்டர், மாட்டு வண்டி போன்ற வாகனங்களில் பிரதிபலிப்பானை முறையாக ஒட்டாததால் இரவு நேரங்களில் பல விபத்துக்கள் ஏற்படுகின்றன. உங்களால் ஏற்படும் விபத்தை தவிர்க்க வாகனத்தை சரியாக பராமரிப்பது அவசியம். வாகன ஓட்டிகள் அனைவருக்கும் ஜெயங்கொண்டம் போக்குவரத்து காவல்துறை சார்பாக அன்பான வேண்டுகோள். சாலைகளின் வளைவுகளில் கண்டிப்பாக முந்தாதீர்கள். அது விபத்துக்கு வழிவகுக்கும், உயிருக்கும் உழை வைக்கும். சாலை விதியை மதிப்போம், உயிரிழப்பை தடுப்போம். போக்குவரத்து ஜெயங்கொண்டம் காவல்துறை சார்பாக அன்பான வேண்டுகோள். சாலைகளில் விபத்துக்கள் ஏற்படும் பொழுது விபத்தில் காயம்பட்டவர்களை உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள். அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுங்கள். உங்களை குறிப்பாக சாட்சியாக அழைக்க மாட்டோம். அதற்கு கண்டிப்பாக சட்டம் வழிவகை செய்கிறது. விபத்துக்களை தடுப்போம், உயிரிழப்பை தவிர்ப்போம். கால்நடைகள் வளர்ப்போர் கவனத்திற்கு. ஆடு மாடுகள் சாலைகளில் திரிவதால் பெரும்பாலான விபத்துக்கள் ஏற்படுகின்றன. அவ்வாறான உயிரிழப்பை தடுக்க உங்களது சொந்த பொறுப்பில் பராமரிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அரியலூர் மாவட்ட காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். அரியலூர் மாவட்ட பெற்றோர்கள் கவனத்திற்கு. பள்ளி மாணவர்கள் மற்றும் சிறுவர்களிடம் இருசக்கர வாகனத்தையோ அல்லது மற்ற வாகனங்களையோ கொடுத்து அனுமதிக்காதீர்கள். பெரும் விபத்துக்களை தவிர்க்க இளம் சிறார்களிடம் வாகனங்கள் கொடுப்பதை தவிருங்கள்.
வாகன ஓட்டிகளுக்கு அன்பான வேண்டுகோள். வாகனம் ஓட்டும் பொழுது செல்போனில் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டாதீர். நிறுத்தி பேசுங்கள், நிதானமாக பயணியுங்கள். அதிவேகம் ஆபத்தை தரும், அதனால் விபத்துக்கள் நிகழும். குடும்பத்தை காக்க வேகத்தை குறையுங்கள். குறைவான வேகம் நிறைவான பயணம். நிறைவான பயணத்தை குறைவான வேகத்தில் முடியுங்கள். விவசாய பொருட்களை சாலைகளில் உலர வைப்பதை தவிருங்கள். அதனால் விபத்துக்கள் ஏற்படுவதை தவிர்க்கலாம். உயிர்களை வாழ வைக்கும் நீங்கள் ஒரு உயிர்ப்பிற்கு காரணமாக அமைந்து விடாதீர்கள்.
அம்மா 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 அம்மா.
வாசமுள்ள பூவானா வடிவெடுக்க என்னையில மோசமாய் என் கதையும் முடிஞ்சது ஏன் சொல்லம்மா. பாசத்துல உன் வயத்தில் பத்திரமா வச்சிருக்க. மாசம் பத்து ஆகும் முன்ன மடிஞ்சது யார் குத்தமம்மா.